உங்கள் எல்லாரையும் இரு கரம் கூப்பி நான் வரவேற்கிறேன். நீங்களும் Aanmiga Ula அனைத்து நண்பர்களும் நம்ம கோவிலுக்கு வரணும். இதை பார்த்துட்டு இருக்கிற பக்தர்கள் நீங்கள் அனைவரும் மே 11 ஞாயிற்றுக்கிழமை காலை 5 மணி முதல் மகா யாகம் நடைபெறுகிறது. அந்த நாள் முழுவதும் ஃபெஸ்டிவல் தான், நமக்கு திருவிழா தான். அடுத்த நாள் வந்து சித்ரா பௌர்ணமி வந்திருக்கு. வளர்பிறையில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்கோம். ரெண்டாவது மே மாதம் குழந்தைகளுக்கு விடுமுறை, ஒர்க் போகிறவங்களுக்கு விடுமுறை. அதனால நான் லீவு நாள் பார்த்து வச்சுருக்கேன். அவசியம் குடும்பத்தோடு வாங்கணும். இந்த மிகப்பெரிய மாற்றத்துக்கு பின்னால் இருக்கிற ஒரே ஒரு சூட்சமம் அந்த ரெண்டாவது மந்திரம் தான். அதை மீடியால சொல்ல மாட்டோம். நேரில் வர எல்லாருக்கும் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஃபோட்டோ எல்லாருக்குமே கேளகியர் சித்தர் ஃபோட்டோ, மேலே முதல் மந்திரம், கீழே இரண்டாவது மந்திரம். நீங்கள் எந்த மந்திரத்தை சொல்லி சித்தர் உங்களோட கனெக்ட் ஆகுறாரோ, நீங்கள் இந்த படத்தை வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் 7 நாளில் தீர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதனால நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம்.
இரண்டாவது மந்திரம். ஆமா.
இரண்டாவது மந்திரம் நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும். அவருடைய திருவுருவ படமும் நேரில் வரவங்களுக்கு இலவசமாக உங்களுக்கு வழங்கப்படும். மொத்தம் 16 வகையான யாகங்கள் இருக்கு, 16 வகையான செல்வங்கள் இருக்கு. உங்களுக்கு என்ன செல்வம் வேணும், அதற்கு தகுந்த யாகம் வளர்த்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த செல்வம் கிடைச்சிரும். பிரபஞ்சத்தில் இந்த சக்தி அளப்பரிய இருக்கும்போது சில இயற்கை சார்ந்த பொருட்கள் தனக்குள்ள இழுத்து வச்சுக்கிச்சு. உங்களுக்கு எப்போ எது வேணுமோ அப்போ நீங்கள் அதை பொருளை கொண்டு வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கான விட்டமின்கள், உங்களுக்கான சக்திகள் ரூபத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அழியக்கூடிய இந்த உடம்புக்குள் அழியாத கடவுள் இருக்கிறான் அப்படிங்கிறத அடையாளம் தான் நெய். எல்லா கோவில்லையும் நெய் தீபம் தான் பிரசித்தி பெற்றது. நம்ம கேளக்கியருக்கு நெய் தீபம் மட்டும்தான் ஏற்ற சொல்றோம். நீங்க நல்லா இருக்கிறதுக்காக ஒரு கடவுளுக்கு ஒரு 500 ரூபாய்க்கு நெய் வாங்குறதுக்கு 500 ரூபா கடன் வாங்கினா என்ன குறைஞ்சு போச்சு? ரெண்டாவது என்ன கேட்டால் அது தவறே கிடையாது. நீங்க நெய் தீபம் ஏத்துனாதான் உங்க கஷ்டம் தீரும் அப்படின்னா, பணம் இல்லை அப்படின்னாலுமே நீங்க கடன் வாங்கி நெய் தீபம் ஏற்றுங்க, உங்களுடைய கடன் தீரும். நீங்க பணக்காரங்களை கவனிச்சு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பணக்காரங்களாயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க கிட்ட நெய் வாங்கக்கூடிய பணம் இருக்கு, நெய் ஏத்துறாங்க, செல்வம் பெருகுது, ஆட்டோமேட்டிக்கா அவங்க பணக்காரனாக. இந்த ஏழை கிட்ட நெய் வாங்கக்கூடிய பணம் இல்லை.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
எப்பவுமே ஒரு நல்ல விசேஷங்கள், நல்ல காரியங்கள் நடக்குதுன்னா அது கோயிலாக இருந்தாலும் சரி, வீட்டில் செய்யக்கூடிய விசேஷ பூஜைகளாக இருந்தாலும் சரி, யாகம் வளர்க்கிறது அப்படிங்கிறது நம்ம பாரம்பரியமா தொன்று தொட்டு செய்துட்டு வரோம். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தாற்பயங்கள் என்ன, எதற்காக யாகசாலைகள் அமைத்து பூஜைகள் செய்யணும், இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்மிடையே இணைந்திருக்காங்க அஸ்ட்ராலஜர் அசோகா அவர்கள். வாங்க சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக.
யாகம் அப்படிங்கிறது வந்து யாகசாலைகள் அமைத்து அதற்கான ஒரு எண்ணிக்கையில யாகசாலைகள் அமைக்கிறது, விசேஷ மந்திரங்கள் சொல்லி பூஜைகள் செய்யறது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு விசேஷங்களுக்கும், குறிப்பா வந்து திருவிழாக்கள் சமயத்துல ஒரு குடமுழுக்கு இருக்கு அப்படின்னா கட்டாயமா அங்க யாகசாலைகளோ இல்ல பூஜைகளோ இல்லாம நம்ம வந்து ஆரம்பிக்கிறதே இல்லை. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தாற்பயங்கள் என்ன, இதனால மக்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்குது?
ஓகே, முதல்ல இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலை நான் சொல்லிடுறேன். ஏன்னா இன்னைக்கு கடவுளை ஏற்றுக்க முடியாம ஒரு விஷயம் தடுக்குதுன்னா அதுதான் அறிவியல். அந்த அறிவியல் ரீதியாக அவங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க ஈஸியாக ஆன்மீகத்தை ஏற்றுக்குவாங்க.
விளக்கம்.
ஓகே, இப்போ இங்கே மழை பெய்யணும் அப்படின்னா என்ன வேணும் அப்படின்னா முதல்ல இங்கே ஒரு மேக கூட்டம் வேணும். இந்த மேக கூட்டம் எப்படி உருவாகும் அப்படின்னா ஃபுல்லாக கார்பன் டை ஆக்சைடுனால உருவாகும். தாவரங்கள் ஆக்சிஜனை வெளிவிடுது, அது விடக்கூடிய ஆக்சிஜனை நம்ம எடுத்துக்கிறோம், நாம கார்பன் டை ஆக்சைடு விடுவோம். இது எல்லாமே வானத்தில் ஸ்டோர் ஆகுது. இப்போ இந்த கருமேகத்துக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னா அது எல்லா விதமான வாயுக்கள், அதில் மேக்சிமம் கார்பன் டை ஆக்சைடு இருக்கு. மழை பொழியணும் அப்படின்னா இந்த கார்பன் பிணைப்புகளில் ஒரே ஒரு மாற்றம் நடக்கணும். மழைங்கிறது நீர், நீருங்கிறது H2O. இந்த H2O bonding உங்களுக்கு ஏற்படணும் அப்படின்னா மேலே இருக்கிறது எல்லாமே CO2. ஓகேங்களா? CO CO2 இவ்வளோ மட்டும்தான் இருக்கு. அதனுடைய அதோட ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி பென்சீன் வடிவத்தில் இருக்கும். இது கூட ஒரே ஒரு ஆக்சிஜன் அதோட பிணைப்புக்குள்ள போய் அதோட மொத்த ஸ்ட்ரக்சரையும் மாற்றினோம்னா இந்த CO2 இருக்கிற எல்லாமே H2O மாறிடும். இதுக்கு உங்களுக்கு குறிப்பிட்ட அளவு ஹைட்ரஜனும் வேணும், ஒரு ஆக்சிஜன் பிணைப்பும் வேணும். இதை கொடுக்கறது தான் இங்க கீழே இருந்து யாகம். இதை கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் எந்தெந்த பொருட்கள்ல இருக்கோ அதை நெருப்புல போட்டு நீங்க எரிக்கிற போது இப்போ ஒரு புகை கிளம்பும். இந்த புகை வானத்துக்கு போய் H2Oவா இருக்கிற எல்லாத்தையும், சாரி CO2வா இருக்கிற எல்லாத்தையும் H2Oவா கன்வெர்ட் பண்ணிடும். H2Oவா கன்வெர்ட் பண்ண உடனே அவங்க உங்களுக்கு மழை பொழிய ஆரம்பிச்சிடும். மழை வேண்டி யாகம் நடத்துறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இப்ப மழை வேண்டி யாகம் நடத்தி மழை பெஞ்சிருக்கும். இதை அறிவியலாளர்கள் ஏத்துக்க மாட்டாங்க. துபாயில அமில மழை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. என்ன பண்ணாங்கன்னா இதே தான் பண்ணாங்க. கார்பன் டை ஆக்சைடுவா இருந்த எல்லாத்துக்குள்ளேயும் ஹைட்ரஜனை கொடுத்தாங்க, H2Oவா மாத்திட்டாங்க. H2O மாத்தினோடனே மழை பொழிய ஊத்த ஆரம்பிச்சிருச்சு. இதைத்தான் அறிவியல் பண்ணினாங்க. இதைத்தான் ஆன்மீகத்துல நாங்க யாகம் வளர்த்தணும். அதற்கான செலவுகள் அதிகம். இதற்கான செலவுகள் வெறும் 5000 ரூபாய் நாங்க மழை பெய்ய வச்சிருவோம். இதற்கு மிகச்சிறந்த காம்பினேஷன் என்ன அப்படின்னா நெய், ரெண்டாவது பஞ்சகாவிய விளக்கு. இந்த ஹோமத்துல போடக்கூடிய பொருட்கள் மொத்தம் 16 வகையான யாகங்கள் இருக்கு, 16 வகையான செல்வங்கள் இருக்கு.
உங்களுக்கு என்ன செல்வம் வேணும் அதற்கு தகுந்த யாகம் வளர்த்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த செல்வம் கிடைச்சிரும். இதற்கு இந்த வீட்டை சுத்தம் பண்றதுக்கு சமானம். அதாவது இப்போ நான் ஒரு லேண்டில் விவசாயம் பண்ண போறேன், அதற்கு முதல் வேலை அந்த நிலத்தை பண்படுத்துவது. அதை ஏர் உழுது பண்படுத்திட்டேன் அப்படின்னா இப்போதான், ஏன்னா வேர் உள்ள போகணும் அப்படின்னா மண் கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கணும், அப்போ மட்டும்தான் வேர் போகும். அப்போ அந்த ஃபர்ஸ்ட் நிலத்தை உழுவணும். ரெண்டாவது அங்கே உயிர் கொடுக்கணும். அந்த இடத்துல மண்புழு இருந்தால் மட்டும்தான் அடுத்து மண் வளமாக இருக்கும். அதன் பிறகுதான் அங்கே நான் என்ன போட்டாலும் விளையும். அப்போ இப்போ என் பிஸ்னஸ் தொழில் நல்லாவே நடக்கலை, இங்கே ஒரு யாகம் வளர்த்த சொல்லிட்டாங்க. என்ன வேண்டி இங்கே யாகம் நடத்தணும் அப்படின்னா செல்வம் வேண்டி நான் ஒரு யாகம் நடத்துகிறேன். இந்த பணம் அப்படிங்கிறது இப்போ யார் கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு கேட்டால், ஒன்று சுக்கிரன் கண்ட்ரோலில் இருக்குது, இன்னொன்று மகாலட்சுமி கண்ட்ரோலில் இருக்குது. இவங்க ரெண்டு பேரையும் வசியம் செய்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா அவங்க இங்கே வாசம் செய்கிறாங்க, அவங்களுடைய ரேடியேஷன் இங்கே விழுகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே செல்வம் பெருகும். ஒன்று, சுக்கிரனை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள் இந்த இடத்துக்கு இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா ஆக்சுவலி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ஜோதிடம் அப்படிங்கிறது வெரி ஈஸி. அதாவது இப்போ இந்த ரூம்ல லைட்டே இல்லை, இந்த ரூம்ல இருட்டா இருக்கு. இப்போ இந்த ரூம்ல வெளிச்சம் வரணும் என்ன அப்படின்னா முதல்ல பல்பு வாங்கி மாட்டுங்க. இல்லை சார் பல்பு இருக்கு பட் கரண்ட் இல்லை. அப்போ முதல்ல நீங்க கரண்ட்டை கொடுங்க, அதன் பிறகு பல்பை மாட்டுங்க, இப்பதான் இங்க லைட் அடிக்கும் அப்படின்னாங்க. அதே மாதிரி சுக்கிரனை நான் அங்கிருந்து இழுக்கணும் அப்படின்னா அந்த கிரகம் என்ன தன்மையில இருக்குன்னு பாருங்க, அதை எந்தெந்த பொருட்கள் ஈர்த்து தான் வசம் வச்சிருக்குன்னு பாருங்க, அந்த பொருளை கொண்டு வந்து வைங்க. இதுவும் எனக்கு எளிமை, நீங்க சொல்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, ஈஸியா சொல்லுங்க அப்படின்னா, இப்ப விட்டமின் டி வந்து அதிகாலை சூரியன்ல கிடைக்கும். இப்ப எனக்கு நைட்டு 10 மணிக்கு விட்டமின் டி வேணும், என்ன பண்ணலாம் அப்படின்னா, விட்டமின் டி சூரியன் கொடுத்த உடனேயுமே இந்த பிரபஞ்சத்துல சில பொருட்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிச்சு. பப்பாளி, நீங்க பப்பாளி நைட்டு 10 மணிக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்க உடம்புக்கு விட்டமின் டி நைட்டு 10 மணிக்கு சப்ளை ஆகும். எனக்கு விட்டமின் ஏ வேணும் அப்படின்னா கேரட் நீங்க வாங்கிக்கோங்க. கேரட்டு எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாம் தனக்குள்ள விட்டமின் ஏவை மட்டும் அதை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு. இல்லை சார் எனக்கு கால்சியம் வேணும் அப்படின்னா நீங்க கால்சியம் நிறைந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க, பால் வாங்கி வச்சுக்கோங்க. இதுதான் பிரபஞ்சத்துல இந்த சக்தி அளப்பரிய இருக்கும்போது சில இயற்கை சார்ந்த பொருட்கள் தனக்குள்ள இழுத்து வச்சுக்கிச்சு. உங்களுக்கு எப்ப எது வேணுமோ அப்ப நீங்க அதை பொருளை கொண்டு வந்து வச்சீங்கன்னா உங்களுக்கான விட்டமின்கள் உங்களுக்கான சக்திகள் ரூபத்துல உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவுதான் சயின்ஸ். இதை நான் விட்டமின் சயின்ஸ்ன்னு சொன்னா எல்லாருமே புரியும். இதுவே சொன்னா ஆமா ஆன்மீகவாதிகள் மட்டும் ஏத்துக்கிறாங்க, மித்த மக்கள் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
நம்ம யாகம் மந்திரம்னு சொன்னா
ஆனா இவ்வளவுதான் ஆன்மீகம். நீங்க ஆன்மீகங்கிறது மிகச்சிறந்த அறிவியலாளர்களால் உருவாக்கப்பட்டது இந்த ஆன்மீகம்.
அந்த மந்திரங்களுக்குள்ள அப்ப மிக சால சிறந்த பொருள் இருக்கு.
ஆமா இருக்கு. நீங்க கெடாத ஒரு பொருள் அப்படின்னா நெய். இந்த கெடாத ஒரு பொருள் எதுக்கு உள்ள இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா கெட்டு போகக்கூடிய பாலுக்குள்ள இருந்துச்சு.
பாலுக்குள்ள இருந்தது.
இந்த பால் எத்தனை நாள்ல கெடும் அப்படின்னா ஒரே நாள்ல கெட்டுரும். இதை எப்படி நாங்க கெடாத மாதிரி மாத்துறது அப்படின்னா இதுக்கு பேர் தான் ப்ராசஸ். இந்த பாலை நீங்க முதல்ல உரை ஊற்றணும். நீங்கள் பிறை ஊற்றி வச்சு இதை தயிராக மாற்றணும், பிறகு மோராக மாற்றணும், அதுக்கப்புறம் அதை சிலுப்பணும், அதன் பிறகு நீங்கள் அதிலிருந்து வெண்ணெய் எடுத்து அதை உருக்கி நெய் மாற்றணும்.
கடையணும், வெண்ணெய் எடுக்கணும்.
இப்போது இதோட அம்மாவுக்கும் இந்த பையனுக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த பாலை நீங்கள் அம்மான்னு வச்சுட்டு இந்த நெய்யை நீங்கள் பையன் வச்சுட்டா இவர் ஒரு நாளில் கெட்டுருவார், இவர் கெடவே மாட்டார். ஆனால் இதைத்தான் இதுக்குள்ள மிகப்பெரிய சூட்சம் என்னன்னா, அழியக்கூடிய இந்த உடம்புக்குள் அழியாத கடவுள் இருக்கிறான் அப்படிங்கிறத அடையாளம் தான் நெய். எல்லா கோவில்லையும் நெய் தீபம் தான் பிரசித்தி பெற்றது. நம்ம கேளக்கீரைக்கு நெய் தீபம் மட்டும்தான் ஏற்ற சொல்றோம். இன்னைக்கு காசு இல்லை அப்படின்னுங்கிற நெய் வாங்க முடியல அப்படின்னா கடன் வாங்கி நெய் தீபம் ஏத்துங்க. கடன் வாங்கின அந்த கடன் சீக்கிரமா அடைஞ்சிரும். எதற்கோ சினிமாவுக்கு கூட இன்னைக்கு நம்ம கடன் வாங்கி போறோம், ஓகேங்களா? காரு கடன் வாங்கி வாங்குறோம். வெளியே நமக்காக ஒரு டூர் போறோம்னா கடன் வாங்கி டூர் போறோம். நீங்க நல்லா இருக்கிறதுக்காக ஒரு கடவுளுக்கு ஒரு 500 ரூபாய்க்கு நெய் வாங்குறதுக்கு 500 ரூபாய் கடன் வாங்கினா என்ன குறைஞ்சு போச்சு? ரெண்டாவது என்ன கேட்டால் அது தவறே கிடையாது. நீங்க நெய் தீபம் ஏத்துனாதான் உங்க கஷ்டம் தீரும் அப்படின்னா, பணம் இல்லை அப்படின்னாலுமே நீங்க கடன் வாங்கி நெய் தீபம் ஏற்றுங்க, உங்களுடைய கடன் தீரும். இதுக்கு இதுதான் சொல்யூஷன். இதை இன்னும் சொல்லணும்னா இதை தான் பணக்காரங்க பண்றாங்க. நீங்க பணக்காரங்களை கவனிச்சு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பணக்காரங்களாயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க கிட்ட நெய் வாங்கக்கூடிய பணம் இருக்கு, நெய் ஏத்துறாங்க, செல்வம் பெருகுது, ஆட்டோமேட்டிக்கா அவங்க பணக்காரனாக. இந்த ஏழை கிட்ட நெய் வாங்கக்கூடிய பணம் இல்லை. அவன் ஏதாவது ஒரு தீபம் என்னன்னு கடையில என்ன சொல்லி விற்கிறாங்களோ அதை வாங்கிட்டு வந்து ஏத்துறான். அது எண்ணெயே இல்லை, அது வந்து ஒரு மூலப்பொருள், கச்சா எண்ணெயிலிருந்து பிரித்து எடுக்கப்பட்ட ஒரு கழிவு பொருள். கழிவு பொருளை நீங்க ஒரு தீபத்தை ஏத்திட்டு அதுக்கான குட் ரிசல்ட்டை நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா எப்படி வரும்? நீ ஏத்துனது என்ன? பெட்ரோலியம் பை ப்ராடக்ட் ஆயில், அதுல இருந்து எப்படி நீங்க ஒரு டிவைன் ஃபீல் எதிர்பார்க்குறீங்க? வராது. பட் ஏழையால் அது மட்டும்தான் வாங்குறதுக்கு அவங்ககிட்ட காசு இருக்கு. அவன் நம்பிக்கையை அந்த இடத்துக்கு தோத்து போயிடும். இங்க கடவுள் தான் அவனுக்கு மிராக்கல் செய்யணுமே ஒழிய அவனுடைய வழிபாட்டில் முறையிலேயே இங்க தப்பு தான் இருக்குது. அதனாலதான் சொல்றோம், செக்கு எண்ணெய் உபயோகப்படுத்துங்க, நல்லெண்ணெய் உபயோகப்படுத்துங்க. இதெல்லாம் கிடைக்கலனா நெய் உபயோகப்படுத்துங்க. இப்ப நெய்லையுமே நிறைய கலப்படம் வந்துருச்சு. நீங்க பசு மாடு யார் வச்சிருக்காங்களோ பசு நெய் தான் ஆக சிறந்தது. அதனால பசு நெய் வாங்கி ஏத்துங்க. அந்த ஹோம குண்டத்துல பொருட்கள்லாம் போடுறாங்க இல்லைங்களா, என்னென்ன பொருட்கள் போடுறாங்கன்னு நீங்க கவனிங்க. கவனிச்சிங்கன்னா அதுல வேறு, விதைகள், பஞ்சகாவிய விளக்கு, நெய், அவ்வளவுதான். இதே தான் கிட்டத்தட்ட ஒரு 40 வகையான வேர்கள், 40 வகையான விதைகள், 40 வகையான மூலிகைகள், அவ்வளவுதான். இதை உள்ள போட்டு இதை எரிக்கிறோம். எரிக்கும் போது இங்க என்ன நடக்குது அப்படின்னா, காற்றுக்குள்ள இந்த வாயுக்கள் எல்லாமே ப்ரொடியூஸ் ஆகுது. இது அட்மாஸ்பியரை டோட்டலாக மாத்துது. காற்றை நீங்க சுத்தம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இங்க லக்ஷ்மி உள்ள குடி வருவா அப்படிங்கிறத இங்க ஐதீகம். அதனால உங்களுக்கு ஏன் படிப்பு வேணுமா அதற்கான யாகம், செல்வம் வேணுமா அதற்கான யாகம், இல்லைங்க நான் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்றேன் அப்படின்னா அதற்கு தனி யாகம் உண்டு. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்கணும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.